ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பங்குனி மாதம் பௌர்ணமிக்கு கிரிவலத்துக்கு வந்து கிளம்பியாச்சு. இந்த டைம் எல்லா டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5:15 ட்ரெயினை விட்டு 7:10 ட்ரெயினுக்கு வந்து பிடிப்போம். இன்றைக்கி வந்து என்ன பண்ணோன்னா 7:10 ட்ரெயினையும் வந்து விட்டுட்டோம். நான் கரெக்டாக வந்து சொல்கிறேன், ஒரு சில வீட்டில் வந்து நீ என்ன சொல்கிறது நான் சொல்கிறேன், நீ என்ன கேட்கறதுன்னு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் 7:10 ட்ரெயின் வந்து சொல்கிறேன். இல்லை 7:30 ட்ரெயின் தான் அப்படின்ட்டு கரெக்டாக 7:10க்கு வந்து ஸ்டேஷனில் போய் நின்னோடனே ட்ரெயின் டிக்கெட் போய் வாங்க போகிறேன். ஏமா டிக்கெட் கொடுக்குறவரு இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது, அதுக்குள்ளே போய் ட்ரெயினை பிடிச்சிருவியாமா, ட்ரெயின் வந்து கிளம்ப போகுதுன்னு சொல்லிட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு இவரு வந்து சரி இரு ட்ரெயின் எப்படி நின்றுட்டு இருக்கோம், நம்ம குடுகுன்னு ஓடி போய் பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு 6வது பிளாட்ஃபார்ம் வரைக்கும் நல்லா முட்டி நல்லா வலிக்கிற வரைக்கும் ஓடு ஓடுன்னு ஓடி போய் பார்த்தா ட்ரெயினை காணோம். எப்படியோ ஒரு நப்பாயசில் ஓடி போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் கீழே இறங்கி வந்து பஸ்ஸுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி வந்து ஒரு சிவன் சோதிப்பான்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சோதனையோட தான் இன்னைக்கு பல சோதனையோட வந்து போயிருந்தோம். ரொம்ப கஷ்டமா இருந்தது. பஸ் ஸ்டாண்டு போய் பார்த்தா பஸ் ஸ்டாண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஜே ஜேன்னு வந்து திருவண்ணாமலைக்கு தான் கிரிவலத்துக்கு தான் எல்லாம் ரெடியாக நின்றுட்டு இருக்காங்க போல இருக்கு. எப்படியும் பஸ் வந்து இங்கே நின்னா வந்து நம்ம பிடிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு 1.5 மணி நேரமா வந்து பஸ் பிடிக்கிறதுக்கே பஸ் ஸ்டாப்ல வந்து ஆச்சு. இந்த மாதிரி தான் இந்த மாசம் கிரிவல பயணம் எங்களுக்கு இருந்தது. கூட 2 பேர் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினும் எங்கள் ஓரவத்தி பையனும் இன்னைக்கு புதுசாக வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வர நேரம் பார்த்து ட்ரெயினே வந்து மிஸ் பண்ணிட்டு பஸ்ஸில் போகிற மாதிரி ஆகிப்போச்சு. எப்பவுமே ஒரு 8 மணிக்கு இல்லை 9 மணிக்கு தான் அங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம் ராஜகோபுரத்துக்கிட்ட. இந்த டைம் வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி அங்கே ராஜகோபுரம் போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் ஆச்சு. நாங்கள் அவ்வளோ கூட்டத்தில் வந்து போகிறதுக்கு. அதை தாண்டி வந்து போனாலுமே பார்த்தீங்கன்னா கூட்டமாக தான் இருந்தது. இந்த மாதம் கிரிவல பயணம் அப்படிதான் இருந்தது. எல்லாம் வந்து ஒரு 4 நாள் லீவ் இல்லையா, நண்டு சிண்டு எல்லாருமே வந்து லீவுன்னு எல்லாம் கூப்பிட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. அவ்வளோ கூட்டமாக இருந்தது. இப்போ எங்கள் வீட்டில இருந்து நாங்கள் கூப்பிட்டு போகலையா, அதே மாதிரி எல்லாரும் வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. அவ்வளோ கூட்டமாக இருந்தது. என் தங்கச்சி வந்து வரல, பையனை வந்து பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்றதால அவ வந்து வரலன்றதால சரி 4 பேர் வந்து போயிருந்தோம். ஒரு எவ்வளோ கஷ்டப்பட்டு பஸ்ஸில் போயிருந்தாலுமே எங்களுக்கு ஒரு உற்சாகத்தோட தான் நடக்க ஆரம்பித்தோம். டயர்டாக எல்லாமே நடந்து ஒரு ஒரு லிங்கத்தையும் வந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷத்தோட ஒரு லிங்கம் வந்துட்டோம், 2 லிங்கம் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் எனர்ஜியோட தான் போயிருந்தோம். எப்பயும் கிரிவலத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது நடத்தி கொடு அது நடத்தி கொடு அப்படின்னு கேட்கறத விட்டுட்டு எல்லாமே அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட அவர் மேல ஒரு அன்போட வந்து நடந்து பாருங்க, கண்டிப்பா வந்து அவர் நடத்தி கொடுப்பாரு. இதான் வந்து நான் எப்பவுமே இது நடத்தி கொடு அப்படின்ற மாதிரிலாம் கிரிவலத்துக்கு நான் போகவே கிடையாது. அவர் வந்து கூப்பிடுறாரு, நம்ம போறோம் அப்படின்ற மாதிரிதான் வந்து போயிட்டு இருக்கோம். அஸ்வின் வந்து ரொம்ப நாளா என்னை வந்து கூட்டு போன்னு சொல்லியிருந்தான். இன்னைக்குதான் ஒரு 4 நாள் வந்து லீவ் வந்து கால் வலிச்சாலுமே ஒரு 2 நாள் வந்து ரெஸ்ட் எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணி இன்னைக்கு கூட்டு போயிருந்தோம். நடந்து போறப்பெல்லாம் கால் வலிக்குதாப்பா எங்கன்னா உட்காரலாமான்னு கேட்டிருந்தோம். 2 பேருக்கும் கால்லாம் வலிக்கல, போலாம் போலான்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க டீ குடிக்கிறதுக்கு எங்கேயாச்சும் கொஞ்சம் உட்காருது, மற்றபடி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே உட்காரல. பசங்க வா போலாம் போலான்னு கூப்பிட்டே போயிருந்தாங்க. அதே மாதிரி 11 மணிக்கு ஆரம்பிச்சு கரெக்டாக ஒரு 4:45 போல முடிஞ்சிருச்சு. 4 மணிக்கெல்லாம் முடிச்சிருக்கலாம். இப்போ வந்து ரோடு வந்து அங்கங்கே சரி பண்றாங்கன்றதால பார்த்தீங்கன்னா அப்படியே முள்ளு குத்துற மாதிரி அந்த கல்லுலாம் குத்துறதுனாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆன மாதிரி ஆயிப்போச்சு. இந்த டைம் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா கூட்டம் வந்து நிறையா இருந்ததால பார்த்தீங்கன்னா வேகமாகவே நடக்க முடியல. முன்னாடி இருக்கிறவங்க நடந்தா மட்டும் தான் நடக்கிற மாதிரி தான் கூட்டம் இருந்தது. இந்த பங்குனி மாச கிரிவலத்துக்கு இவ்வளோ வந்து கூட்டம் இருக்கு. சித்திரை மாச பௌர்ணமிக்கு ஆனால் சுத்தமாக சொல்லவே தேவையில்ல, எவ்வளோ கூட்டம் இருக்க போகுதுன்னு தெரியல. சித்ரா பௌர்ணமிக்கு போக முடியுமா என்னன்னு தெரியல. போகிற மாதிரி இருந்தால் பிளானை வந்து மாற்றி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கோம்.
என்னதான் வந்து இப்போலாம் நாங்கள் போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரம் போடுறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கூட்டத்தில் வந்து மாட்டிக்கிட்டேன். என் முடியே வந்து ஒருத்தவங்க வந்து இழுத்துட்டு போயிட்டாங்க. அதனால வந்து கற்பூரம் போடுறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பார்த்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற இடத்துல மட்டும் கற்பூரம் மட்டும் ஏற்றிட்டு வந்துருந்தேன். இல்லைன்னா எல்லா லிங்கத்துக்கும் வந்து கற்பூரம் மட்டும் ஏற்றுவேன். ஏன்னா லிங்கத்துக்கிட்டலாம் உள்ளெல்லாம் போகவே முடியாது. ஒரே ஒரு டைம் மட்டும் 2 டைம் வந்து 2 நாள் வந்து சேர்ந்து வந்ததால் அன்னைக்கு ஏதோ வந்து ஃப்ரீயாக இருந்ததால வந்து உள்ளெல்லாம் போயிட்டு வந்தேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா எதுக்குமே வந்து உள்ளே போய் தரிசனம் பண்ணவே முடியல லிங்கத்தெல்லாம். இந்த டைம் ராஜகோபுரத்துலேருந்து ஆரம்பிச்சு அங்கேயே வந்து முடிக்கணுன்றதுக்காக கரெக்டாக வந்து மணி ஒரு 4:30 மணிக்கு தான். எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? இப்பவும் வந்து 4:30 மணிக்கும் வந்து கூட்டம் வந்துட்டே தான் இருக்குது, வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. முடிச்சுட்டு பஸ் ஸ்டாப் போய் பஸ் ஏறிட்டு வர்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மணி ஒரு 7 ஆயிடுச்சு. எப்பவுமே அந்த டைமுக்குலாம் வந்தது கிடையாது. இந்த டைம் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வரப்போ பார்த்தீங்கன்னா பதனி வந்துருந்தது. ரொம்ப நாளாக பதனி வந்து கேட்டால் சரி வாங்கி குடிக்கலான்னு இருக்கேன். இவர் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பியிருந்தோம். நீங்கள் யாரெல்லாம் அந்த பங்குனி மாத கிரிவலத்துக்கு வந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.